கண்டித்து நடக்கும் போராட்டம். ஸ்ரீரங்க காவல்துறையை, ஸ்ரீரங்க காவல்துறையை பொய் வழக்கு புகழ் திருவானந்தமே, பொய் வழக்கு புகழ் திருவானந்தமே, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. என் தோழர் சண்முகம் மீது, என் தோழர் சண்முகம் மீது போடப்பட்ட.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஸ்ரீரங்கம் பகுதி குழுவினுடைய சார்பிலே ஸ்ரீரங்கம் காவல் நிலைய ஆய்வாளர், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட குழு உறுப்பினர் தோழர் ஏ சண்முகம் மீது.
இந்த போராட்டம் அவசியமா என்பதை காவல்துறை எண்ணி பார்க்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் அணுகிய அணுகுமுறை என்பது தேவையற்ற ஒரு அணுகுமுறை. இப்பொழுது கூட ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்பாக உறையூர் பகுதியிலே ஒரு போராட்டத்தை எதிர்கட்சி அதிமுக நடத்தியது. காரணம் என்ன? எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி வருகிறார், அவருக்காக கட்டப்பட்ட கொடிகளை அங்கே பிடுங்கி மாநகராட்சியினுடைய குப்பை வண்டியிலே அள்ளி சென்றார்கள் என்கிற குற்றச்சாட்டிற்காக அவர்கள் ஜனநாயகமாக சாலையை மறித்து நீதி கேட்டு போராடினாங்க. என்ன செஞ்சீங்க? ரைட்டு, போராட்டம் நடத்தீங்க, உங்க பதிவு பதிவு பண்ணீங்கன்னு அடுத்த வேலையை அவங்க பார்க்க போயிட்டாங்க. இது வந்து ஒரு ஜனநாயக நாட்டிலே கேள்வி கேட்கிற உரிமை, போராடுகிற உரிமை. அப்படித்தான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஆற்றல் மிகுந்த தோழர் சண்முகம் அவர்கள் தரைக்கடை வியாபாரிகளுடைய பிரச்சனைகளுக்காக அங்கே போய் களத்திலே நின்று அவர்களுக்காக நியாயம் கேட்கிறார். நியாயம் கேட்டால் இது நீதிமன்ற வழக்கு.